எங்கள் அருள் அவர் மாவட்ட செயலாளர், துணை இணைப்பொதுச் செயலாளர், சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் அவர்களும் மாவட்ட செயலர் ரத்தனம் உள்ளிட்ட எங்கள் நிர்வாகிகள்லாம் எல்லா மாவட்ட செயலாளர்களும்
செல்வம் எல்லா மாவட்ட செயலர் செல்வம் பச்சைமுத்து
ஒரு துக்க சம்பவத்தை பார்த்துட்டு திரும்பி வர்றாங்க. இவங்க போகும்பொழுதே அந்த கொலைவெறி கும்பல் பார்த்து திரும்பி வரும் பொழுது தாக்கலான்னு சொல்லி திட்டமிட்டு கத்தி, கம்பு, கல் போன்ற ஆயுதங்கள்லாம் வச்சு வழிமறித்து தாக்குறாங்க. அந்த தாக்குற இடத்துல காவல்துறை பக்கத்துலேயே நிற்கிது. இன்னொன்று, வர்ற வழியில் வண்டிகள்லாம் குறுக்க போட்டுறாங்க. குறுக்க போட்டால் போகவே முடியாது, சிதறி ஓடவும் முடியாது. அது பாலம், எங்கேயும் ஓடவும் முடியாது. காவல்துறையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் திட்டமிட்டு இவங்க துக்க செய்திக்கு போனவங்க கையில் என்ன இருக்கான்? அப்போ இந்த கொலை வெறியோட திட்டமிட்டு தாக்கின சம்பவம் உண்மையாக கண்டனத்துக்குரியது. இதில் குறிப்பாக எங்கள் அருளை கொலை செய்யணும்னு திட்டமிட்ட சதி இது. அருளை எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்னு பேசி திட்டமிட்டது. சரி, இது திட்டமிட்டாங்களாங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணம், இதுக்கு முன்னால் அருள், ரத்தனம் போன்ற எங்கள் மாவட்ட செயலாளர் நடராஜன் போன்றவர்கள்லாம் செல்வம்லாம் ஏற்கனவே போனப்போ ஆத்தூர் நெடுஞ்சாலைத்துறை பயணியர் விடுதிக்கு முன்னால் போகிற வழியில் வண்டி மறித்தது, ஏற்கனவே கோஷம் போட்டு தாக்க முற்பட்டு அந்த சம்பவங்கள் ஒரு முன்னுதாரணம். அப்போ என்ன தெரியுது? பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களை பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களே தாக்குறாங்க. அது எப்படி தாக்குறாங்க? கொலவெறியோடு தாக்குறாங்க. எதை கொண்டு? வீச்சருவான், இரும்பு கம்பி ராடு, பெரிய ராடு, அப்புறம் கல் பெரிய. இங்கே பாருங்க, இது எவ்வளோ மோசமானது.
என்னுடைய காரணம்
இது அருளை கொல்றதுக்காக கல் தூக்கி போடுறாங்க. கல் பாருங்க, கல் கார். அருள் கீழே இறங்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இந்த கல் தலையில் அடிபட்டு இருந்தால் என்ன ஆயிருக்கும்? அவ்வளோதான் காலி.
கத்தியோட கத்தி ஒன்றிய செயலாளர்,
அப்புறம் கத்தி பாருங்க, எவ்வளோ பெரிய கத்தி, எவ்வளோ நீளமான கத்தி, வீச்சருவாள்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான். இது நம்ம பகுதியில் இல்லை, வேறு மாவட்டங்கள் எங்கேயோ இருக்கும். பாருங்க, அடிக்கிறது ரெண்டு கையில் இரும்பு ராடில் வச்சு அடிக்கிறாங்க.
ஒன்றிய செயலாளர் இரும்பு ராடு.
எவ்வளோ பலமாக ஓங்கி அடிக்கிறாங்கன்னு பாருங்க. இப்படி நிறைய இதில் ஒரு 25-30 பேர் கொண்ட கும்பல் தாக்குது. இவங்க போனவங்கெல்லாம் யதார்த்தமாக போனவங்க. இதில் அருள் வண்டியை விட்டு இறங்கியிருந்தால் அருள் அந்த இடத்துல காலி.
மற்றவங்க எல்லாம் 11 பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குனவங்களை அந்த படத்தில் இருக்கிறவங்களாம் கைதான்னு பாருங்கள். இல்லை, எங்கே
இதில் பாருங்க, தலைவர் சொன்ன மாதிரி கத்தி எடுத்துட்டு வர்றான். இவன் ஜெயபிரகாஷ், சங்கர், சடையப்பன், இவனுங்கெல்லாம் யாரும் கைது பண்ணல. கௌதம
இவங்க தான் முக்கியமானவங்க. இந்த கையில் ஆயுதம் மாதிரி தாக்கிறதுக்கு வர்றாங்க. பக்கத்தில் பாருங்க அவங்க, அதாவது நீ ஆன்னு வாயை திறந்துக்கிட்டு அந்த தாக்குற சம்பவம் பாருங்க. அப்போ இயல்பா பார்த்தீங்கன்னா எப்படி வெறித்தனமாக இருக்குன்னு பாருங்க.
வெறியோட.
வாயை ஆன்னு திறந்துக்கிட்டு இப்படி ஓங்கிக்கிட்டு வர்றாங்கன்னா அப்போ கொலை வெறி எப்படி இருக்கும்? ஒரு வெறி செயல் இது ரொம்ப. அதை பக்கத்தில் போலீஸை நிற்கிது பாருங்க. சரி, காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும்? வண்டி வர்றாங்க, குறுக்கு போடுறாங்க, அந்த வண்டியை தடுத்துருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க வண்டியை எடுக்க சொல்லிவிட்டு இவங்க வண்டி திரும்ப விட்டுருக்கணும். சரி, அதுக்கு மேலே காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும்? அவங்க வண்டியெல்லாம் நிறுத்திருந்தாங்களே, அந்த வண்டியெல்லாம் அவன் கையப்படுத்திடணும்ல, சீஸ் பண்ணியிருக்கணும்ல. வண்டியை விட்டுட்டாங்க, அடிச்சுட்டு போகிறாங்க. அவங்க வண்டியில் ஏறி போகிறாங்க. காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு.